அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் அவன் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் நிஅமத்துகளையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறை நேசர், ஒரு எம்சி பிலாசபர், அவர் கடை தெருவுக்கு போகிறாரு. கடை தெருவுக்கு போகும் பொழுது மக்கள் எல்லாருமே, இவர் அன்றைய காலத்தினுடைய மிகச்சிறந்த அறிஞராக இருந்தார். இவர் ஒரு கடை தெருவுக்கு போன உடனே மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. இந்த மாதிரி குரானில் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடத்தில் துவா செய்யுங்கள், என்னிடத்தில் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகின்றேன். அதே மாதிரி இன்னொரு வசனத்தை சொல்கிறாங்க, உஜீபு தாவத்த தாய் இதா தானி, என்னை அடியான் அழைக்கின்ற பொழுது உஜீபு, நான் பதிலளிக்கின்றேன், தாவத்த தாய், யார் என்னை அழைக்கின்றார்களோ அல்லது என்னிடத்தில் யார் துவா செய்கின்றார்களோ அந்த துவாவிற்கு நான் பதில் கூறுகின்றேன் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கின்றான். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் நிறைய துவா செய்கிறோம் அல்லாட்ட, ஆனால் லா யுஸ்தஜாபு துவா தாவத்துனா, எங்களுடைய துவா மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான் அல்லாஹ் தாலா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட மக்கள் கேட்குறாங்க. அல்லாஹ் குரான்ல வாக்கு கொடுத்தனா நீங்கள் துவா செஞ்சால் நான் கபூல் செய்வேன், நீங்கள் துவா செஞ்சால் உடனே நான் பதிலளிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ நாம் நிறைய துவாக்கள் அல்லாஹ் தாலாட்ட செய்கிறோம், அப்போ ஏன் நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ள மாட்டுக்கு அப்படின்ற மாதிரி அந்த இறைநேசர்கிட்ட கேட்கும் பொழுது அப்போ அந்த இறைநேசர் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மாத்தத்து குழுவுக்கும் ஃபி அஷரத் அஷியா, ஒரு 10 விஷயங்களினால் உங்களுடைய உள்ளம் என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னால் மரணம் அடைந்து விட்டது. அந்த 10 விஷயத்துல நீங்கள் அது செஞ்சுறதுனால என்னாச்சு சொன்னால் உங்களுடைய உள்ளம் மரணம் அடைந்து விட்டது, அதனால் உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 விஷயங்களை இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. முதல் விஷயம் என்னன்னா, அரஃப்துமுல்லாஹ வலம் துஅதி ஹக்கஹு, அல்லாஹ்னா யாரு அப்படின்றத தெளிவா விளங்கி இருக்கிறீங்க நீங்க. வலம் துஅத்தி ஹக்கஹு, ஆனா அல்லாஹு தாலாக்கென்று ஒரு சில கடமைகளை நிறைவேற்ற வேண்டி உள்ளது. அந்த கடமைகளை எல்லாம் நீங்க என்ன செய்யல, சரியான முறையில நிறைவேற்றல அப்படின்ற மாதிரி முதல் விஷயம் சொல்றாங்க. இரண்டாவது விஷயம், கராத்துமுல் குர்ஆன வலம் தஅமலு பிஹி. குர்ஆனை என்ன செய்றீங்கன்னு சொன்னா நிறைய குர்ஆன்களை ஓதுறீங்க, நிறைய ஹத்தம் முடிக்கிறீங்க. ஆனா வலம் தஅமலு பிஹி, அந்த குர்ஆனை கொண்டு என்ன செய்ய மாட்டேன்றீங்கன்னு சொன்னா நீங்க அமல் செய்ய மாட்டேன்றீங்க. அடுத்து அப்படியே வரிசையா 10 விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. மூன்றாவதாக சொல்றோம், துஈத்தும் ஹுப்பர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நாங்க நேசிக்கிறோம், அவங்கள நாங்க நல்லா பிரியப்படுறோம் அப்படின்ற மாதிரி என்ன செய்றீங்க நீங்க சொல்றீங்க. ஆனா வலம் வதத்த தரத்துமும் சுன்னத்தஹு, நபியை நேசிக்கிறோம் நீங்க நாவல சொல்றீங்க, ஆனா அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை நீங்க விட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து அப்படியே வரிசையை சொல்லிட்டு வர்றாங்க. வதுஈத்தும் நீங்க சொல்றீங்க நாங்க எப்படி இருக்கோம்னு சொன்னா அதாவத்துலி ஷைத்தான், ஷைத்தானுடைய விரோதியாக நாங்க இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்க நாவல சொல்லுறீங்க. ஆனா மறைமுகமாக பார்க்கின்ற பொழுது அத்தாத்துமுஹு, அவனுக்கு நீங்க அடிபணிகின்றீர்கள், அவனை வழிபடுகின்றீர்கள். வாஃபகத்துமுஹு, அவன் என்னென்ன அவங்களுக்கு வழிகாட்டுறானோ எல்லாமே அப்படியே அவன் காட்டுற வழியில் அப்படியே நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அடுத்து உதஐத்தும் துஹூல் அல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ள நுழையணும் அப்படின்ற மாதிரி நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா வளர்ந்த அமரலு, சொர்க்கத்திற்காக வேண்டி நீங்க அமல் செய்ய மாட்டேன்றீங்க. அதே மாதிரி நஜாத்த மினன்னார், நரகத்திலிருந்து வெற்றி பெற வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் நீங்க ஆசைப்படுறீங்க. அதே மாதிரி வத்தகு தத்தமஉ அன்ஃபுஸகும், ஆனா என்ன செய்றீங்கன்னு சொன்னா வெளிப்படையில உங்களுடைய ஆசை நரகத்திலிருந்து காப்பாற்றப்படணும்னு, ஆனா உங்க நப்சு எல்லாமே நரகத்திற்கு செல்வதற்கான செயல்கள்ல உங்களுடைய நப்சு ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. அப்படியே வரிசையா சொல்றாங்க. குல்தும் இன்னல் மௌத்த ஹக்குன், நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னா மௌத்துன்றது உண்மை, கண்டிப்பா எல்லாத்துக்கும் வரும் அப்படின்ற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா வலம் தஸ்தஐத்துலகு, அந்த மௌத்திற்காக வேண்டி நீங்க என்ன செய்ய மாட்டேன்றீங்கன்னா தயார் செய்ய மாட்டேன்றீங்க. அவங்க சொல்றாங்க அந்த இப்ராஹிமத்தை வரிசை நிறைய சொல்றாங்க. இஷ்டகல்தும் யுஹூபி அன்ஃபுசிக்கும், பிற நபரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை பத்தி பேசுறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க. ஆனா வலம் ஃபலா எரவணும் உய்பா அன்ஃபுசிக்கும், பிற நபரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை குறித்து பேசுறதுல நல்ல ஆர்வமா இருக்கிறீங்க. ஆனா உங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நீங்க பார்க்க மாட்டேன்றீங்க. அதே மாதிரி அகல்தும் நிஅமத்த ரப்பிக்கும், அல்லாஹ் தஆலாவுடைய நிஅமத்துகள் எல்லாமே நீங்க அனுபவிக்கிறீங்க, சாப்பிடுறீங்க. ஆனா வலம் தஷ்குரு லஹு, அந்த நிஅமத்திற்கு நீங்கள் நன்றி செலுத்த மாட்டேன்றீங்க. கடைசியா ஒரு விஷயத்தை சொன்னாங்க, தஃபன்தும் மௌத்தாக்கும், உங்க கண்ணு முன்னாடி நிறைய ஜனாசாக்களை கொண்டு போய் நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா அடக்கம் செய்கின்றீர்கள். வலம் தஅதபரு பிஹிம், ஆனா ஜனாசாவை அடக்கம் செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க படிப்பினை பெற மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த 10 விஷயம் உங்களிடத்தில் இல்லாததனால், இந்த 10 விஷயத்துல நீங்க சரியான முறையில பேணலை என்பதனால உங்களுடைய உள்ளம் வந்து மரணமடைந்து விட்டது. அதனால உங்களுடைய துவா கபூலாகவில்லை அப்படின்னு இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். ஷைத்தான் நமக்கெல்லாம் தெரியும், ஷைத்தான் மனிதனுடைய மிக பெரிய எதிரி ஷைத்தான். ஆனா இந்த இப்ராஹிம் வந்து நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிறைய காரணங்கள் இருந்தாலும் வெளிப்படையில நமக்கெல்லாம் தெரியும் ஷைத்தான் வந்து நம்மளுடைய எதிரி, ஷைத்தான் வந்து நம்ம அவனை பின்பற்றக்கூடாது, அவனை என்னைக்குமே விரோதியாகவே பார்க்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் குர்ஆன் வசனங்களை நாம கேட்டிருக்கிறோம். ஆனா வெளிப்படையா எதிரி எதிரி எதிரின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமல்கள் அனைத்துமே என்ன செய்யுதுன்னு சொன்னா அப்படியே ஷைத்தான் எதை நோக்கி நம்மை வழித்து செலுத்துகின்றானோ, எதற்காக வேண்டி ஷைத்தான் வழிகாட்டுகின்றானோ அதன் பக்கம் செல்லக்கூடியவர்களாக நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஷைத்தான் எப்படிலாம் வழிகெடுப்பான் ஒரு மனுஷனா, நிறைய விஷயங்களை ஷைத்தான் வந்து கையாளுவான் ஒரு மனிதனை வழிகெடுப்பதற்காக வேண்டி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஷைத்தான் என்ன செய்வானா, ஒரு தன்னுடைய கூட்டத்தார்களை அழைத்து ஷைத்தான் சொல்லுவானா, இந்த மாதிரி நீங்க போங்க, போய் முஸ்லிம்களுடைய எல்லாத்தையும் வழிகெடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஷைத்தான் தன்னுடைய கூட்டத்தார்கள்ட்ட சொல்லுவான் கூப்பிட்டு. அப்ப அழைச்சி சொல்லும் பொழுது என்ன எப்படி வழிகெடுக்கலாம் அப்படின்னு அந்த கூட்டத்தார்கள் கேட்கும் பொழுது அப்ப ஷைத்தான் சொல்லுவானா, நீங்க போங்க, போய் முஸ்லீம்கள் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களுக்கு முதல்ல நீங்க எதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஐயுஹிரு ஸலாத்த, அவர்களுக்காக வேண்டி தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது, அந்த தொழுகையை என்ன செய்யுங்கன்னு சொன்னா கொஞ்சம் பிற்படுத்தி தொழுவதற்கான எல்லா வேலையும் நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி ஷைத்தான் இப்லீஸ் தன்னுடைய கூட்டத்தார்கள்ட்ட சொல்லுவான். போய் தொழுகையை மட்டும் பிற்படுத்துற வேலையை நீங்க பார்க்கணும். வெயிலம் தக்கத்தீரு அலைஹி, அப்படி தொழுகையை பிற்படுத்த வைக்க முடியலன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, ஃபலா யத்திமு ருகூஅஹு சுஜூதஹு, ருகூ சஜிதாவை சரியான முறையில் நிறைவேற்றாத அளவு அவன் என்ன செய்யணும், நீங்க வழிகெடுக்கணும். பிற்படுத்த முடியலன்னா அவன் சரியா ருக்கு சஜிதா செய்யக்கூடாது. அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அவனை வழிகெடுக்கணும். அப்ப வெயிலம் தகுதியில் அழகி அப்படியே உங்களால முடியல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, தஸ்தகிலு கல்பஹு பி இஷ்காலி துன்யா, அப்படி அவனால ருக்கு சுஜூது செய்யறதை உங்களால கெடுக்க முடியலன்னா அவனுடைய உள்ளத்துல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப தொழுகையில நிக்கிறான் அப்படின்னா அந்த தொழுகை சம்பந்தப்பட்ட ஞாபகம் அவனுக்கு வரக்கூடாது. உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் கொண்டு போய் அவன் உள்ளத்துல நீங்க போடணும். இப்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைத்தான் என்ன செய்வான், தன்னுடைய படைகளை அனுப்பி வைப்பான். இப்ப இதுல வெற்றி பெற்ற நபர்களும் இருப்பாங்க, சைத்தான்ல தோல்வி அடைந்த நபர்களும் இருப்பாங்க. அப்போ யாராச்சும் இந்த அவனுடைய படையில யாராச்சும் ஒரு ஆள்னால இந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியலைன்னா அவன் என்ன செய்வானா, தஹப ஹாசிர வதலீலா, ரொம்ப இழிவடைந்தவனாக அதே மாதிரி கை சேதம் அடைந்தவனாக என்ன செய்வானா, அந்த சைத்தானுடைய படை என்ன செய்யும், நம்மள்ட்ட இருந்து போகும். இந்த விஷயங்கள் எல்லாம் முடியலை அப்படின்னா ஒரு சைத்தான் மறுபடியும் என்ன செய்வான், அனுப்பிச்சுட்டவன் மறுபடியும் எல்லாமே மறுபடியும் கூப்பிட்டு விடுவான். இப்லீஸ் கூப்பிட்டு விட்டு இந்த மாதிரி என்ன செஞ்சீங்க, எல்லாம் சொன்ன மாதிரி வழி கெடுத்துட்டீங்களா, தொழுகையை பிற்படுத்த வச்சுட்டீங்களா, ருக்கு சுஜிதாக்களை என்ன நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக செஞ்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது யார் அதை நிறைவேற்றவில்லையோ, இந்த விஷயங்களா செய்யுன்னு சொல்லி வழி அனுப்பினானா இல்லையா, இதை செய்யாத நபர்கள் என்ன செய்வானா, சைத்தான் அப்படியே கட்டி என்ன செய்வான், கட்டில தூக்கி எறிய சொல்லுவானா.
அல்லது இந்த விஷயங்களை செய்த அந்த படையை என்ன செய்வானா ஷைத்தான் பார்க்கிறமஹு, அப்படியே கண்ணியம் செலுத்துவானா, மரியாதை கொடுப்பானா. அல்லமுகு, அப்படியே அவனை மேடையில ஏற்றி வச்சு மற்ற படைகளுக்கு முன்னால இவனை பத்தி பேசிக்கிட்டே இருப்பானா ஷைத்தான். அப்ப எந்த அளவிற்கு ஷைத்தான் குறிப்பாக நம்முடைய இபாதத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மோடு சேர்ந்து பயணிக்கின்றான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் லும்மத்துல் மலக், மலக்குமார்களுடைய பங்கு ஒன்று இருக்கும். அதே போன்று ஒவ்வொரு மனிதருக்கும் லும்மத்து ஷைத்தான், ஷைத்தானுடைய பங்கு என்பது இருந்து கொண்டே இருக்கும். மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களுக்காக வேண்டி நம்முடைய உள்ளத்தை தயார்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அதே நேரத்துல ஷைத்தான் என்ன செய்வானா, தக்தீபு, பொய் சொல்றதுக்கு, வஷர்ரு, கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யறதுக்கு நம்முடைய உள்ளத்தை என்ன செய்வானா தயார்படுத்திக்கிட்டே இருப்பான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல விஷயத்தை நீங்க செய்றீங்க அப்படின்னு சொன்னா அது மலக்குமார்களுடைய பங்கு அதுல இருக்குது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்தால் உடனே ஃபஹம்மிதுல்லாஹ, உடனே அல்லாஹ் தஆலாவை நீங்க புகழ்ந்து கொள்ளுங்கள். அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது தீய விஷயத்தை செய்வதற்கு நேரிட்டால் உடனே தஅவ்வது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிடமிருந்து உடனே பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால கோவப்படும் போது ஏன் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல சொல்றாங்க? இந்த மாதிரி ஷைத்தானை எதிர்ப்பதற்கு அல்லது ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேடுகின்ற விஷயங்களாக மார்க்கம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கின்றதோ அதை எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உலகத்துல நீங்க 4 எதிரிகளோடு போர் செய்ய வேண்டும். 4 எதிரிகள் நமக்கு உலகத்துல இருக்கிறாங்க. அவர்களோடு அவங்க துஜாஹிது, நீங்கள் ஜிஹாது செய்ய வேண்டும், போர் செய்ய வேண்டும். முதலாவது எதிரி யாருன்னு சொன்னா துன்யா. துன்யாவோடு நாம் போர் செய்ய வேண்டும். துன்யா எல்லா விஷயங்களையும் நமக்கு அழகாக காட்டும். துன்யாவிலேயே அப்படியே மூழ்கி போகின்ற விஷயங்களாக துன்யா எல்லாத்தையும் நமக்கு அழகாக காட்டும். அந்த துன்யாவோடு நீங்கள் போர் செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஃபலா யகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, துன்யாவினுடைய வாழ்க்கை உங்களை ஆகிரத்தை விட்டு மறக்கடிக்க செய்து விட வேண்டாம். நீங்கள் துன்யாவினுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மூழ்கிட வேண்டாம் நான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். இரண்டாவது எதிரி யாருன்னு சொன்னா நஃப்ஸு. மிகப்பெரிய எதிரி நம்முடைய உள்ளம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவாங்க, ஆதி பைன ஜன்பைக, மற்ற நபர்கள்ட்ட போர் செய்வதை விட மிகச்சிறந்த ஜிஹாத், மிகச்சிறந்த போர் எதுன்னு சொன்னா உன்னுடைய இரு தோள் புஜங்களுக்கு, அதே மாதிரி நெஞ்சு எலும்புகளுக்கு உள்ளே அமர்ந்திருக்கின்ற அந்த நப்சிடத்தில் நீங்கள் அதிகமாக போர் செய்ய வேண்டும் அப்படின்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. இரண்டாவதாக நப்சிடத்தில் நாம் போர் செய்ய வேண்டும். இந்த நப்ஸ்ல அம்மாரத்தம் பிசூ, நப்ஸ் என்பது நல்லதை ஏவுவதை விட தீய விஷயங்களை அதிகமாக ஏவக்கூடிய ஒரு விஷயமாக நப்ஸ் நமக்கு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அப்ப அந்த நப்சு நம்மை தீய காரியங்களை செய்வதற்கு ஏவுகின்ற பொழுது அந்த நப்சிடத்தில் நாம் அதிகமாக போர் செய்ய வேண்டும். மூன்றாவதாக நாம் போர் செய்ய வேண்டிய விஷயம் யாருன்னா ஷைத்தானுல் ஜின்.
ஜின் வர்க்கத்தை சேர்ந்த ஷைத்தானிடம் நாம் போர் செய்ய வேண்டும். நான்காவதாக போர் செய்ய வேண்டிய நபர் யாருன்னா ஷைத்தானுல் இன்ஸ். மனிதர்களில் யார் ஷைத்தான்களாக வாழுகின்றார்களோ அவர்களிடமும் நாம் போர் செய்ய வேண்டும். இந்த நாலு விஷயத்தை சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஏன் ஷைத்தானுல் ஜின்னு ஷைத்தானுல் இன்சு அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஷைத்தானுல் ஜின், ஜின் இனத்தை சார்ந்த ஷைத்தான் என்பவன் அவன் வஸ்வசாக்களை மட்டுமே என்ன செய்வான், நம்முடைய உள்ளத்துல போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா ஷைத்தானுல் இன்ஸ், மனித உருவத்தில் வாழக்கூடிய ஷைத்தான் என்பவன் உனக்கு பார்க்கும் பொழுது அவன் நல்லது செய்யற மாதிரி இருக்கும், உனக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கும். ஆனால் உன்னை கொண்டு போய் அப்படியே நரகத்தில் சேர்க்கக்கூடிய செயலை ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அவன் ஷைத்தானுல் இன்ஸ், அவன் மனித உருவில் வாழக்கூடிய ஷைத்தான். இந்த நான்கு நபர்களிடத்தில் நீங்கள் போர் செய்ய வேண்டும் அப்படின்னு இப்னு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தடவை ஷைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு வயோதிக உருவத்துல ஷைத்தான் வருகின்றான். வந்து ஷைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி உட்கார்றான். உட்கார்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, மன் அன்த, யார் நீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ஷைத்தான் சொல்றான், ஆனா இப்லீஸ், நான் தான் இப்லீஸ், நான் தான் அந்த வரலாறுகள் எல்லாம் சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சஜிதா செய்ய மறுத்ததுனால அல்லாஹ் தஆலா என்னை சபித்தான், நான் அவனிடத்தில் அவகாசம் கேட்டேன் அப்படின்ற வரலாறுகளை எல்லாம் இப்லீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன உடனே அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம், மனிதர்களில் உனக்கு எதிரி யார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தான் இப்லீஸ்ட்ட கேட்கும் பொழுது அப்ப இப்லீஸ் என்ன செய்யறான், ஒரு பெரிய பட்டியலை சொல்றான், இவங்களெல்லாம் எனக்கு எதிரிகள் அப்படிங்கிற. முதலாவதாக இப்லீஸுடைய வாயிலிருந்து வந்தது அந்த, எனக்கு ஃபர்ஸ்ட் எதிரி யாருன்னா நீங்க தான் அப்படின்ற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஷைத்தான் சொல்றான். இரண்டாவது எதிரி, ஷைத்தானுக்கு எதிரி யாருன்னா இமாமுன் ஆதில். இவங்களெல்லாம் வழி கெடுக்கிறது கஷ்டம் ஷைத்தானுக்கு. நீதமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர், இவரையும் வழிகெடுப்பது ஷைத்தானுக்கு மிக கஷ்டமான விஷயம். இவங்களெல்லாம் நீதமான இருக்கிறது அவ்வளவு கஷ்டமான விஷயம். இப்படி இருந்துட்டா அவங்களெல்லாம் ஷைத்தானுக்கு எதிரியாக மாறி விடுவார்கள். அடுத்து ஷைத்தான் சொல்றான், கனியின் முத்தவாதிஅ, பேணுதலோடு இருக்கக்கூடிய செல்வந்தர் எல்லாம் எனக்கு எதிரின்னு சொன்னான் ஷைத்தான். அதே மாதிரி தாஜிருன் சாதியகுன், உண்மையை பேசி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி அவர் எனக்கு எதிரி அப்படின்னு சொன்னா ஷைத்தான். அடுத்து இல்முன் முஸல்லின், ஒரு விஷயத்தை கற்று அந்த விஷயத்தின் பிரகாரம் அமல் செய்து அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நபர்கள் எல்லாம் எனக்கு எதிரின்னு சொன்னா ஷைத்தான். அதே மாதிரி முஃமினுன் நாசியன், பிற நபர்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் எனக்கு எதிரி. அதே மாதிரி முஃமினுன் ரஹீமுன், பிற நபர்களின் மீது இரக்கம் காட்டக்கூடிய முஃமின் எல்லாம் எனக்கு எதிரி. அடுத்து தாயிபுன், ஒரு பாவம் செய்து தௌபா செய்தவன், சாபித்து நல்லா தௌபதி, அந்த தௌபாவில் அப்படியே நிரந்தரமாக தௌபா செய்து கொண்டே இருக்கின்றான். பாவம் செஞ்சான உடனே தௌபா செய்வான், அந்த தௌபாவை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு இருக்கக்கூடியவன் எனக்கு எதிரி அப்படின்னா ஷைத்தான். அடுத்து முத்தவர்ரிஉ மினல் ஹராமி, ஹராமிலிருந்து யார் யாரெல்லாம் தவிர்த்து கொள்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் என்னுடைய எதிரி.
அதே மாதிரி முஃமினுன் மை யுதாவிமு அல தஹாரா, ஒரு மனிதன் எப்பொழுதுமே ஒழுவோடன் இருக்கின்றான் என்றால் அவனெல்லாம் எனக்கு எதிரி. அதே மாதிரி கசரத்து சதகா, முஃமின் அதிகமாக சதகா செய்கின்றான், தானம் தர்மம் செய்கின்ற பொழுது அவன் எனக்கு எதிரியாக மாறுகின்றான். முஃமினுன் லிஹுஸ்னி ஹுல்கின், அழகிய குணம் நற்குணம் படைத்த முஃமின் எல்லாம் எனக்கு எதிரியாக மாறுகின்றான். வயன்ஃபஉ நாஸ், மக்களுக்கு யார் பிரயோஜனம் தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் எனக்கு எதிரி. அதே மாதிரி கிராஅத்துல் குர்ஆன், யார் யாரெல்லாம் உலகத்தில் குர்ஆனை அதிகமாக ஓதுகின்றார்களோ அவர்கள் எல்லாம் எனக்கு எதிரி. வகாயிமும் பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது எழுந்து நின்று இபாதத்தை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் எனக்கு எதிரின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15 பேர் என்ன செஞ்சான்னு சொன்னா, இப்லீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இவங்களெல்லாம் எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, மன் ருஃபகா உக மின் உம்மதி, என்னுடைய உம்மத்திலிருந்து உன்னுடைய நண்பர்கள் யாருன்னு கேட்கிறாங்க. எதிரிகளுடைய லிஸ்ட்டை சொல்லிட்டான். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்னுடைய உம்மத்திலிருந்து உனக்கு யார் யாரெல்லாம் நண்பர்களாக நீ எடுத்துக்கொள்வாய் அப்படிங்கும் பொழுது அதுல முதல்ல இப்லீஸ் சொன்ன விஷயம் ஹாக்கிமுன் ஜாயிர், விலை போகக்கூடிய நீதிபதி. தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது விலை போகக்கூடிய அல்லது லஞ்சத்தை சில பொருட்களை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகள் அனைவரும் என்னுடைய நண்பர்கள். அதே மாதிரி கனியின் முத்தகப்பீரன், செல்வத்தை அவனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்து அந்த செல்வத்தின் மூலமாக அவன் பெருமை அடிக்கின்றான் என்றால் அவன் என்னுடைய நண்பன். தாஜிருன் ஹாயினுன், வியாபாரம் செய்கின்ற பொழுது மோசடி குணத்தோடு வியாபாரம் செய்யக்கூடியவன், பிற நபர்களை ஏமாற்றி வியாபாரம் செய்யக்கூடியவன், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லா விதமான மோசடியான விஷயங்கள் அனைத்தையும் கையாண்டு ஒரு மனிதன் வியாபாரம் செய்கிறான் என்றால் அவன் எனக்கு நண்பன் அப்படின்னு சொன்னா ஷைத்தான் இப்லீஸ். அடுத்து ஷாரிபு ஹம்ரின், மது அருந்தக்கூடியவன் என்னுடைய நண்பன். அல் கத்தார், புறம் சொல்லி கோல் பேசி தெரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள். வசஹாபுர் ரியா, யார்கிட்ட தங்களுடைய அமல் குறித்து அவர்கள் முகஸ்துதியோடு நடந்து கொள்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள். அதே போன்று வசாஹிபுர் ரிபா, யார் யாரெல்லாம் வட்டியோடு தொடர்புடைய நபர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள் அப்படின்னா இப்லீஸ். என்ன சொல்றோம்? ஆக்கிரும் மாலல் யதீம், யதீம்களுடைய பொருட்களை சாப்பிடக்கூடியவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள். அதே போன்று முத்தகையின் பிஸ்ஸலாத்தி, ஒருத்தர் தொழுகிறாரு, ஆனா என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு இந்த தொழுகை மட்டும் போதும், வேற எந்த அமலும் செய்ய தேவையில்லை என்று நினைக்கக்கூடிய நபர்களும் எனக்கு நண்பர் அப்படின்னு சொன்னா இப்லீஸ். மானியு ஜகாத்தி, ஜகாத்தை கொடுக்காமல் யார் யாரெல்லாம் தடுத்து வைத்துள்ளார்களோ அவர்களெல்லாம் என்னுடைய நண்பர்கள். அடுத்து அப்படின்னு சொன்னா தூளுல் அமல், நிறைய ஆசைகள், பேராசை யாருடைய உள்ளத்துல நிறைய இருக்குதோ அவர்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள். அதே போன்று முஸ்ரிஃபீன், எந்தெந்த பொருட்களை எல்லாம் வீண்விரயம் செய்யக்கூடிய நபர்கள் அனைவரும் என்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா, இன்னல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் தாலா சொல்லுவான், இன்னல் முபத்திரீன, மற்றவங்களெல்லாம் என்னுடைய நண்பர்களா இருக்கிறாங்க, ஆனா வீண்விரயம் செய்யறாங்களா இல்லையா, இவங்களை அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு என்னோடு தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறான் என்றால், இன்னல் முபத்திரீன, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் அனைவரும் யஹவான ஷயாத்தீன், ஷைத்தானுடைய சகோதரர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அப்போ இவ்வளவு விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட உடனே அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்கிட்ட இருந்து எப்படி பாதுகாப்பு பெறுறது, நீ நண்பர்கள் யாரு, எதிரி யாரு எல்லாத்தையும் சொல்லிட்ட, அப்போ உன்னிடத்துல இருந்து எப்படி பாதுகாவல் பெறுவது அப்படின்னு ஷைத்தான் சொன்ன உடனே நிறைய விஷயங்களை ஷைத்தான் சொன்னான். அதில் குறிப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில குறிப்பாக இரவு தூங்குகின்ற பொழுது ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுனா ஷைத்தானிடமிருந்து தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றத இந்த சமூகத்துக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னு சொன்னா ஷைத்தான் தான். ஷைத்தான் உலகத்துல செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினருக்கு அந்த ஆயத்துல் குர்சியை இரவு தூங்குகின்ற பொழுது ஒரு மனிதன் ஓதிவிட்டு தூங்கினால் அந்த மனிதனுக்கு பாதுகாப்பு தன்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதை ஷைத்தான் இந்த உம்மத்துக்கு செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம் அதுதான். ஆயத்துல் குர்சி தினசரி இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்னால் ஓத வேண்டும். அதே போன்று அனைத்து தருணங்களிலும் இந்த விஷயங்கள் எல்லாம் எந்தெந்த சூழ்நிலைகள் எல்லாம் தனக்கு நண்பர்களாக சாதகமாக்கி கொள்கின்றானோ அனைத்து சூழ்நிலைகளிலும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கின்ற ஒரு வார்த்தையை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ளுகின்ற பொழுது ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவோம் என்பதுதான் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து நாம் பெறுகின்ற பாடங்களாக இருக்கின்றது. ஆகவே நிமிகள்லாம் எல்லாம் ரப்புல் ஆலமீன் இது போன்ற பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.